வணக்கம் viewers, welcome back to dream to way. நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க நச்சாந்துப்பட்டி, பனையப்பட்டி, விராச்சலை இங்கெல்லாம் எடுத்த படங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இந்த நச்சாந்துப்பட்டி எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி போகிற வழியில் பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நம்ம காரைக்குடி வீடியோவில் பார்த்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய இடங்களில் கோவிலுடன் குளங்களையும் அமைச்சிருக்காங்க. இப்போ வாங்க இந்த நச்சாந்துப்பட்டி ஊரில் எடுத்த படங்களை பார்க்கலாம். இங்கே இருக்கிற ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி ஸ்கூலில் பாண்டிராஜ் அவர்கள் டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் நடித்த பசங்க டூ படத்துடைய ஸ்டார்டிங் சீன்ல இந்த ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளியை தான் காட்டுவாங்க. இதே படத்தில் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி நடக்குங்க. அப்போ ஜி ஞானசம்பந்தம் அவர்கள் மேடையிலிருந்து பேசும்போது ஸ்கூலுடைய நேமும் ஊரும் போர்டில் காட்டியிருப்பாங்க. இங்கிருந்து கொஞ்ச தூரம் போனோம்னா ஊருடைய சென்டர் பாயிண்ட்ல இருக்க சிவன் கோவிலும் படங்கள் எடுத்திருக்காங்க. வாங்க அங்கே போகலாம். இந்த சிவன் கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய குளமும் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே அதே பாண்டிராஜ் அவர்கள் டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் நடித்த etharkum thunindhavan படத்தில் இந்த சிவன் கோவிலில் திருவிழா நடக்கிற மாதிரி ட்ரோன் ஷாட்டில் நல்லா காட்டியிருப்பாங்க. இந்த திருவிழாவிலே சூர்யா அவர்கள் ஹீரோனிக்கு தாலி கட்டுவார். அந்த சீனும் இந்த கோவிலில் தாங்க எடுத்திருக்காங்க.
அடுத்தது இங்கிருந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க விராச்சலை என்ற ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த ஊர் டைரக்டர் பாண்டியராஜ் அவர்கள் பிறந்த ஊருங்க. இங்கே அவரை பற்றி கேட்கும்போது ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. சினிமாவில் டைரக்டராக உள்ளே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமா ஃபீல்டுக்குள்ளே போனதாக சொன்னாங்க. இந்த ஊருடைய ஊர் திருவிழா எல்லாம் நடக்கும்போது ஊருக்கு நிறைய உதவிகள் எல்லாம் செய்வாராம். இப்போ விராச்சலையில் என்னென்ன படங்கள் எடுத்தாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. விராச்சலை ஊருக்குள்ளே இருக்கிற கலையரங்கத்தில் பாண்டியராஜ் அவர்கள் டைரக்ஷனில் வம்சம் படத்தில் ஒரு போர்ஷன் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
நன்றி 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 கலந்த வணக்கம்.
அடுத்தது அதே பாண்டியராஜ் அவர்கள் டைரக்ஷனில் பசங்க படத்தில் விளையாட்டு போட்டி நடக்கிற சீன் இந்த கலையரங்கத்துக்கு முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க.
அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து இங்கிருந்து கொஞ்ச தூரம் போனோம்னா ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு குளமும் ஸ்கூலும் இருக்குங்க. இங்கேயும் படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த சிவன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க படிக்கட்டில் பசங்க படத்தில் ஜெயபிரகாஷ் அவர்களும் சிவகுமார் அவர்களும் பேசிட்டு இருப்பாங்க. ஆப்போசிட் இருக்க ஸ்கூலையும் நல்லா காட்டியிருப்பாங்க.
அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், என் மகன் என்னோட மட்டும் கரிசனமா இருக்கிறத என் மனைவியால் தாங்கிக்க முடியும்.
இப்போ பார்க்குற ரோடு வழியாக தான் பசங்க படத்தில் பக்கோடா பாண்டியும் அவங்க ஃப்ரெண்டு ஸ்ரீராமும் ஸ்கூல் முடிஞ்சு சைக்கிள் ஓட்டிகிட்டு வர சீன் இந்த ரோடு வழியாக தாங்க எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஸ்கூல் வம்சம் படத்தில் ஒரு போர்ஷனில் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
டேய், புலிவலம் ஸ்கூலு இன்னைக்கு லீவாம்டா.
அடுத்தது பசங்க படத்தில் காட்டுற ஸ்கூலும் இதுதாங்க.
ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா?
கடைசியாக நம்ம பார்க்க போகிற இடம்னா கடைக்குட்டி சிங்கம் படத்தில் கார்த்திக் அவர்களுடைய அக்கா பொண்ணுக்கு காது குத்துற சீன் எடுத்த கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஐயனார் கோவிலுக்கு போகணும்னா விராச்சலையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த ஐயனார் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த ஐயனார் கோவில் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கோவிலில் தான் கார்த்திக் அவர்களுடைய அக்கா பொண்ணுக்கு காது குத்துற சீன் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
காது குத்து மட்டும் முடியட்டும், அப்புறம் பாரு எப்படி குத்தி காட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம dream two way சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு shooting spot வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முரளி.